ஹாய் அண்ணி, மூணு சின்ன மீன் ஒரு பெரிய மீன். ஏ அப்பா, மீன் நிறையா இருக்கு பாருக்கு அண்ணி. இந்த குளத்துல பாருங்க எவ்வளோ மீன் வந்திருக்குண்டு. ஒரு வலை போட்டத்துலேயே பட்டு இத்தனை மீன் வந்திருக்கு. ஏ அப்பா, அப்படியே துடிக்குது பாரு மீன். அம்மா மட்டும் இருக்குன்னு அண்ணி. இந்த மட்டும் இன்னும் போ போ- போடுவாங்க, இன்னும் பிடிப்பாங்க மீன்.
அக்கா இந்த பாருங்க அக்கா, முருகன் சம்சாரம் மீன் பிடிச்சிட்டு நிக்கிறது. என்னடி இந்த குளத்துல மீன் இல்லாம இருக்கு?
பட்டு அண்ணா கூடையில் வைப்போமா மீனை? அண்ணி வச்சா கீழே கீழே பாஞ்சு விழுந்துடாதோ, திரும்ப குளத்துக்கே வந்துட போகுது. ஆமாம், ஒரு மூடி வேற இல்லை போட்டு வைக்க.
ஆமா, என்ன மீன் பிடிச்சிட்டு நிக்கிறீங்க எல்லாம்? இல்லப்பா, இத்தனை மீன் வந்திருக்கு, இவ்வளவு மீனா இருக்கு அந்த குளத்துல.
ஆமாக்கா, நாங்கள் துணி துவைச்சிட்டு இருந்தோம். அப்போ துவைக்கும் போது மீன் பாஞ்சு பாஞ்சு விழுந்துச்சு. சரி பாஞ்சு விழுகுதே பிடிச்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு துணியை எடுத்து பிடிச்சி பார்த்தா மீன் நாலு மீன் வந்திருக்குக்கா.
ஆ பரவாயில்லையே, எத்தனை மீன் வந்திருக்கு குளத்துல. ஆ பட்டு இது யாரு?
எங்கள் அண்ணியாக்கா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நானும் அண்ணியும் தான் வந்து துணி துவைக்க வந்தோம் குளத்துல. துணி துவைச்சிட்டு இருக்கும்போது மீன் வந்து பாஞ்சு பாஞ்சு விழுவுது, கால்லெல்லாம் வந்து ஏறுது. அப்புறம் தான் சரி போட்டு பார்ப்போம்னு பார்த்தா திரும்பி மீன் வருது.
ஓஹோ, இன்னைக்கு மீன் குளத்துல இருந்து பிடிச்சி ஆக்கியாவது நல்ல சாப்பாடு தான் இன்னைக்கு. உங்ககிட்ட நாங்க வந்துட்டோமா?
வாங்கக்கா வாங்க, சாப்பிடலாம் வாங்க. என் வீட்டுக்கு வந்தால் சாப்பாடா கொடுக்க மாட்டோம்? அதானே வாங்க.
துணியெல்லாம் துவைச்சு காய போட்டாச்சு பேருக்கு.
ஆமாக்கா, சத்துமே வந்தோம். முதல்ல நானும் அண்ணியும் வந்து துணியை துவைச்சி அலசி மரத்தில் கொடியை கட்டி காய போட்டுட்டு அப்புறம் தான் சரி மீன் பிடிச்சி பார்ப்போன்ட்டு பிடிச்சோம்.
நீங்களாம் வந்திருக்க தெரிஞ்சுதான் நாங்களும் துணியை எடுத்துட்டு வந்திருப்போம். இங்க தண்ணி ஓடுதே என்ன மட்டும் ஒரு ஒரு இடமா பார்த்துட்டு வர்றோம்.
வர நீங்கள் துணியை எடுத்துக்கிட்டே வரணும். சோப்பு தூள் எடுத்துக்கிட்டு துணியை எடுத்துகிட்டு வந்தா எங்கேயாச்சும் போர் ஓடிச்சுட்டா இங்கே தண்ணி இருந்துச்சுன்னா துவைச்சி அப்படியே அலசி காய போட்டோம்னா காய போடலாம், இல்லை எடுத்துக்கிட்டு போகிறதாலும் போகலாம். நீங்கள் என்ன வீட்டில் துணியெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு இங்கே வந்து பார்க்க வர வந்துவிட்டு அப்புறமெல்லாம் போய் எடுத்துகிட்டு வருவீங்களா?
இவ்வளோ நாளாக அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே தண்ணி ஓடுதான்னு மொதல் பார்க்கறது, அப்புறமேல போய் வீட்டில் போய் துணியை எடுத்துட்டு வந்து துவைக்கிறது.
ஐயே என்னக்கா கஷ்டமாக இருக்காது அப்படி இருந்தா? ரெண்டு நடையா நடப்பீங்க. நாங்கள் துணியை எடுத்துக்கிட்டே வந்துடுவோம். எங்கே தண்ணி ஓடுதோ அங்கே துவைச்சி கொடியை எடுத்துகிட்டு வந்துடுவோம். துணியை துவைச்சி அலசி காய கொடியை கட்டி துணியை காய போட்டுட்டு அங்கே பேசிக்கிட்டு உட்காந்து கந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். காஞ்சிரும் துணி.
ஓ அப்படியா, இது நல்ல ஐடியா தான் இருக்கு அக்கா. நம்மளாச்சும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்க்கா. நம்மளுக்கு ஏன்டி இவ்வளோ நாளாக அந்த மூளை எட்டாமல் இருந்துச்சு? பட்டு பட்டு அண்ணியம் சொன்னது படுத்தா நம்ம மூளை எட்டுதா? இவ்வளோ நாளாக பார்த்து பார்த்துட்டு போகிறது நாங்கள்.
அது கிடக்கு போங்க. எப்போ பார்த்துட்டு போய் திரும்ப எடுத்துகிட்டு வரீங்களா? நாங்களாம் துணியை தூக்கிக்கிட்டு அலைவோம், கயிறையும் எடுத்துக்குவோம். எங்கே துணி துவை தண்ணி ஓடுதோ அங்கே துவைச்சி காய போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வந்து மடித்து எடுத்துகிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு.
அதுக்குள்ளே துணியெல்லாம் காஞ்சிடமா?
ஏன் காயாது? இந்த அடிக்கிற வெயிலுக்கும் காற்றுக்கும் அந்த குளத்துலலாம் காற்று நல்லா வரும்ல, காற்றுக்கும் செத்த நேரக்குள்ளே காஞ்சிடும். அந்த ஏனத்துலேயே அதை சும்மா அலசிட்டு அதுக்கு சத்தனா காய வச்சு வச்சுருப்போம் ஏனத்தை, அதுலேயே மடித்து எடுத்துகிட்டு போயிடுவோம் துணியை.
பாரேன் உமா, நம்மளுக்கு இது தெரியாமல் அலைஞ்சிட்டு கிடக்குறோம் பாருடி. ஆமாக்கா, அதான்டா சொல்லு. உங்கள் துணியெல்லாம் காஞ்சிருச்சா?
காஞ்சிருக்கேங்க்கா, எடுத்துகிட்டு போக வேண்டியதான் மீனை எடுத்துக்கிட்டு.
பாருக்கா, துணியும் துவைச்ச மாதிரி ஆயிடுச்சு, மீனும் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. மத்தியானத்துக்கு குழம்பு வைக்க மீன் கிடச்சிருச்சு, துணியும் துவைச்சி காய வச்சிருச்சு, போய் எடுத்து வைக்கிற மாதிரி.
<laughs> அப்படித்தான் நாங்களாம் செய்வோம். நீங்கள் என்னடா துணி தண்ணி ஓடுதான்னு பார்த்துக்கிட்டு இருந்து அப்புறமேல துணி எடுத்துகிட்டு வரணுங்கிறீங்க. என்னக்கா நீங்கள் ஒரு வேளைக்கு இரு வேலையா?
ஆமாம், இவ்வளோ நல்லா அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் சொன்னது படி தான் எங்களுக்கு மூளையே வேலை செய்யுது. அது சரி.
மீன் குழம்பு வச்சு கொஞ்சம் எடுத்து வந்து தட்டாங்க்கா உங்கள் வீட்டுக்கு.
ஐ பாருடி உமா, பட்டு மீன் குழம்புலாம் வச்சு எடுத்துகிட்டு வரேங்க நமக்கு. எங்கே இந்த எங்கே தூக்கிட்டு வருவ? நீ சொன்னதே போதும். என்னடி உமா, மானம்லாம் அப்படி இருட்டுது, மழை வர மாதிரி இருக்கு. வாடி உமா, சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவோம், மழை வராட்டியும். என்னக்கா நம்ம போகும்போது அப்படி வெயில் அடிச்சிச்சு, பட்டை விட்டு போகிற மாதிரி. அது வர எல்லாம் துணியை துவைச்சி காய போட்டுக்கிட்டு மீனை பிடிச்சி ரெண்டாளுவா. இப்போ என்னடா இப்படி மானம் வந்து எட்டிட்டு மழை வர மாதிரி இருக்கு. வீட்டுக்கு போகிட்டே மழை வர மாதிரி இருக்குடி. நல்ல வேலைக்கா துணியை எடுத்துட்டு வராமையாச்சும் வந்தோமே. துணியை எடுத்து துவைச்ச வர மழையை தான் நாளைக்கு நிற்கணும். துணியை தூக்கிட்டு வந்தாக்கா துணி துவைச்சி இப்போ எடுத்துகிட்டு போகட்டி மழையில் நனைஞ்சு தப்ப தப்பையாக போய் போக வேண்டியதான் வீட்டுக்கு. ஆமாம் உமா, கோடை மழை வர ஒத்துக்காதுங்க அங்கே. என்ன செய்யறது? நல்ல வேலை நம்ம சும்மா பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்தோம் போ. அவ்வளோ காலையிலேயே வந்துருக்கா, அவ்வளோ வந்து துணிலாம் துவைச்சிட்டு வேலையை முடிச்சுட்டு போகிறாளுவோ. ஆமாக்கா, நம்ம இப்போ போனால் என்ன செய்ய முடியும்? நல்லா போச்சு, நம்ம துணி எடுக்காம வந்தது. வா போக நேரம் ஆகுது. நாளைக்கு இலக்கி காலையிலேயே வந்து துணி துவைக்கணடி. ஆமாக்கா, சாயங்கால நேரத்தில் மழை தான் வந்துக்கிட்டு இருக்கு. காலையிலே வந்து தான் அது மாதிரி அங்கே குளத்துலையே த துணியை துவைப்போம். துணியை துவைச்சி மீன் ரொம்ப வர பிடிக்கலாம்க்கா. ஏன்டி அவ்வளோ பிடிச்சாலும் இன்னைக்கு கிடச்சிச்சு, நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா யாருக்கு தெரியும். நம்மளாம் பிடிச்சி பார்ப்போம்க்கா.